நடிகர் சரத்குமார் ஹாலிவுட்டில் குணச்சித்திர நடிகராகவும் அரசியல்வாதியாகவும் இருந்து வருகிறார். சமீபத்தில் நடந்த நாடாளுமன்ற தேர்தலில் அவர் தீவிர பிரச்சாரம் செய்தார். மனைவி ராதிகா ஜெயிக்க வேண்டும் என கோவிலில் அங்க பிரதர்சனம் செய்தார். ஆனால் இறுதியில் தோல்விதான் கிடைத்தது. இது ஒரு புறம் இருக்க, தற்போது சரத்குமாருக்கு இன்னொரு புது சிக்கல் வந்திருக்கிறது. நடிகர் சரத்குமாருக்கு சொந்தமாக சென்னை தியாகராய நகர் பகுதியில் ஒரு அப்பார்ட்மெண்ட்டில் தரைத்தளத்தில் வீடு இருக்கிறது. அதே அப்பார்ட்மெண்ட்டில் இருக்கும் இன்னொரு வீட்டில்தான் நடிகர் தனுஷின் பெற்றோரும் வசித்து வருகிறார்கள். அந்த அப்பார்ட்மெண்ட்டில் இருக்கும் அனைத்து வீடுகளுக்கும் சொந்தமான மாடி பகுதியை சரத்குமார் ஆக்கிரமித்து அதை வணிக ரீதியாக பயன்படுத்தி வருகிறார் என குற்றச்சாட்டு எழுந்திருக்கிறது. இது தொடர்பாக தனுஷின் அம்மா உள்ளிட்டோர்கள் நீதிமன்றத்தில் வழக்கு தொடர்ந்து இருக்கின்றனர். இது பற்றி சரத்குமார் மற்றும் மாநகராட்சி பதிலளிக்க நீதிமன்றம் நோட்டீஸ் அனுப்பி இருக்கிறது.